ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாய் இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும் போது மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிச்சயம் வர்த்திக்க பண்ணுவார். இன்றைய நாளிலும் தேவன் உங்களுக்கும் எனக்கும் தருகிற கர்த்தருடைய வார்த்தை அப்போஸ்தலர் நடபடிகள் இருபத்தி ஏழாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். பொழுது விடிந்த பின்பு இன்ன பூமி என்று அறியாதிருந்தார்கள். அப்பொழுது சமமான கரையுள்ள ஒரு துறைமுகம் அவர்களுக்கு தென்பட்டது. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சமமான கரையுள்ள ஒரு துறைமுகம் அவர்களுக்கு தென்பட்டது. யாருக்கு துறைமுகம் தென்பட வேண்டும் என்று விரும்பினவர்களுக்கு? ஏதாகிலும் ஒரு கரை படாதா, எப்படியாகிலும் ஏதாவது ஒரு கரையில் சேர்ந்து விட மாட்டோமா? இத்தனை நாட்கள் மழையிலும் புயலிலும் பசியிலும் பட்டினியிலும், இத்தனை நாட்கள் அலைகளின் சீற்றத்திலும், சூரியன் இல்லாமல் இரவு பகல் தெரியாமல் வேதனையோடு இந்த பிரயாணத்தை நாம் கடத்தி கொண்டிருக்கிறோமே, ஏதாகிலும் ஒரு துறை நமக்கு தென்பட்டு விடாதா என்று அவ்வளவு வேதனையோடு பவுலோடு கூட பிரயாணித்த ஒவ்வொருவருடைய வாஞ்சையையும் தேவன் நிறைவேற்றின ஒரு வார்த்தை இந்த இடத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மாலுமி அல்ல கரை சேர்ப்பது, கர்த்தர் ஒருவரே கரை சேர்க்கிறவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்மிடத்தில் இருக்கிற எந்த கருவிகள் அல்ல கரையை கண்டுபிடிக்க உதவுவது, தேவனே நம்மை சரியான துறைமுகத்தில் கொண்டு போய் சேர்க்கிற பரிசுத்த ஆவியானவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் அவ்வளவு வேதனையில் இருக்கிறார்கள், அவ்வளவு சஞ்சலத்தில் இருக்கிறார்கள், அவ்வளவாய் அவர்கள் ஸ்தோத்திரம் நெருக்கப்பட்டு கொடிய ஒரு ஸ்தோத்திரம் சமாதானம் இல்லாத ஒரு பயணத்தில் இருக்கும் பொழுது அவர்களுக்கென்று ஒரு துறைமுகம் தென்படும்படி கர்த்தர் உதவி செய்தார். உங்களுடைய வாழ்க்கையிலும் அதை செய்வார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் வாழ்க்கையில் எப்பொழுது பொழுது விடியுமோ என்று ஒருவேளை யோசித்துக் கொண்டிருப்பீர்கள். ஆனால் இருள் சூழ்ந்த ஒரு நிலைமையில், வியாதியில், பிரச்சனையில், பலவீனத்தில், போராட்டத்தில் என்னுடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் மிகவும் கஷ்டப்படுகிறது, எப்படியாயினும் எனக்கு ஒரு துறைமுகம் தென்பட்டு விடாதா, எப்படியாயினும் ஒரு சமாதானமான ஒரு இடத்துக்கு நான் போய்விட மாட்டேனா என்று உங்கள் வாழ்க்கை பயணத்திலும் நீங்கள் ஒருவேளை வேதனையோடு இருப்பீர்களானால் அன்றைக்கு பவுலுக்கு செய்தவர் உங்களுக்கும் செய்ய வல்லமையுள்ளவராக இருக்கிறார். பொழுது வெடியும், பயப்படாதீங்க. உங்க வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகள் மாறும், பயப்படாதீங்க. எல்லா கண்ணீர்கள் மாறும், பிரச்சனைகள் மாறும். ஆமென், ஸ்தோத்திரம். எல்லா இருளை அகற்றுகிற தேவனுடைய வல்லமை நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில எல்லா இருளையும் அகற்றி ஹல்லேலூயா ஒரு பொழுது விடியும்படி உதவி செய்து நீங்கள் அடைக்கல பட்டணமாய் தேவனுடைய சமூகத்தில் போய் நீங்கள் சேர்ந்து உங்களுடைய எல்லா பிரச்சனைகளிலிருந்து விடுதலையாகும்படிக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு விசேஷித்த கிருபையை ஆண்டவர் அருளுவார். இன்றைய நாளில கர்த்தர் அதை செய்வார். இன்றைக்கு தேவன் அதை உங்களுக்கு தந்தருளுவார். நீங்கள் விசுவாசியுங்கள். விசுவாசிக்கிறவன் பதறான். ஆமென். அவர்களுக்கு ஒரு துறைமுகம் தென்பட்டதை போல உங்களுக்கு ஒரு துறைமுகம் தென்படும். எந்தெந்த ஜபங்கள் எல்லாம், எந்தெந்த வேண்டுதல்களை எல்லாம், எந்தெந்த விண்ணப்பங்களை எல்லாம் தேவ சமூகத்துல நீங்கள் சொல்லி காத்து கொண்டிருக்கிறீர்களோ கர்த்தர் தென்பட வைப்பார். உங்கள் கண்கள் காண கர்த்தர் செய்வார். ஆகாருக்கு சூருக்கு போகிற வழியில, ஆமென், ஆகாருக்கென்று கர்த்தர் ஒரு தண்ணீரை தென்பட செய்தவர் உங்களுக்கும் செய்வார். லேகியில் உள்ள பள்ளத்தை சிம்சோனுக்காக பிளந்தவர் உங்களுக்கும் செய்வார். பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே அற்புதம் நடைபெற்றது என்று நியாயாதிபதிகளில் வாசிக்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே நீங்கள் போய் தஞ்சமடையத்தக்கதான ஒரு துறைமுகம் தென்பட கர்த்தர் செய்வார். நம்புங்கள், விசுவாசியுங்கள், நிச்சயம் நடக்கும், அற்புதத்தை காண்பீர்கள். கர்த்தாவே, இந்த வார்த்தையின்படியே ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் கிரியை செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபையினால் பலப்படுத்தும் ஒரு அடைக்கல பட்டணமாய் கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருந்து இன்னும் மேன்மையானவைகளை, பெரிதானவைகளை கர்த்தர் செய்து மகத்தான ஒரு அற்புதத்தை உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.